ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி அப்படின்னு வரும்பொழுது ashwin இல்லாத ஒரு போட்டியை நம்ம வந்து நினச்சி கூட வந்து பார்க்க முடியாது. அதுலேயும் வந்து வெளிநாட்டில் நடக்கக்கூடிய தொடர்களில் வேணும்னா ashwin பார்த்தீங்கன்னா உட்கார வைப்பாங்க, பெஞ்சில் உட்கார வைப்பாங்க, இல்லை ஸ்குவாடில் வந்து இடம் கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் வந்து இந்திய மண்ணில் வந்து ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா நிச்சயமாக ashwin இல்லாமல் அந்த ஒரு சீரியஸே வந்து இருக்காது. இதற்கு உதாரணமாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா 2012லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய டெஸ்ட் சீரீஸில் ஒரு போட்டியில் கூட வந்து ashwin ஆடாமல் இருந்ததே வந்து கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 வருஷமாக வந்து தன்னுடைய முழு பங்களிப்பை ashwin வந்து டீமுக்காக வந்து கொடுத்துருக்காரு. ashwin வந்து ஏன் முழுக்க முழுக்க இந்திய தொடர்களை அதிகமாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா ashwin வந்து அந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா பிச்சர்ஸ் பற்றி அவருக்கு வந்து தெரியும். எப்படி எந்த மாதிரி சமயத்தில் வந்து எப்படி வந்து பால் போடணும், அது மாதிரி இக்கட்டான சமயத்தில் ஈஸியாக விக்கெட்ஸ் வந்து எடுத்துருவார். பேட்டிங்லேயும் வந்து அவருடைய பங்களிப்பை வந்து கொடுப்பாரு. ashwin Jadeja இவங்க ரெண்டு பேருடைய காம்போ ஒரு காலத்தில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு காம்போவாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்களில் ashwin வந்து பெருசாக வந்து சேர்க்கறது கிடையாது. அப்படியே சேர்த்தாலும் அவர் வந்து பெஞ்சில் உட்கார வச்சுட்டு ஜடேஜாவுக்கு தான் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. இப்போ வந்து காம்படிஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்திய அணியிலே இப்போ இது வரைக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 3 டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் ashwin வாய்ப்பு கொடுத்தாங்க. மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஜடேஜாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதில் வந்து வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ashwin இவங்க ரெண்டு பேருமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் வேகப்பந்து வீச்சு தான் எடுக்கும் அப்படின்னாலுமே கூட அட்லீஸ்ட் பேட்டிங்கில் ரெண்டு பேரும் வந்து முடிஞ்சதை பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பண்ணலை. வாஷியும் பண்ணலை, ashwin வந்து பண்ணலை. ஆனால் ஜடேஜா வந்து மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் இக்கட்டான சமயத்தில் அரை சதம் அடித்து அசத்திருப்பார். இந்திய அணியில் மூணாவது டெஸ்ட் போட்டியில் ஓரளவுக்கு பேட்டிங்கில் பெட்டராக ஆடின வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப KL ராகுல் வந்து நல்லா ஆடினார். அவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜடேஜா தான் வந்து நல்லா ஆடிருப்பார். ஜடேஜாவுடைய பேட்டிங்கை பார்த்துட்டு கூட ashwin வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஜடேஜா இந்த அளவுக்கு வந்து நல்லா ஆடி இருக்க காரணத்தினால கடைசி 2 டெஸ்ட் மேட்ச்லையுமே ஜடேஜாவுக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைக்கும். அப்போ எப்படி நம்ம வந்து பெஞ்சில் ஒரு வாட்டர் பாயாக தான் வந்து உட்காந்துருக்க போகிறோம் அப்படிங்கிறத உணர்ந்த ashwin வந்து சடனாக மூணாவது டெஸ்ட் போட்டி வந்து டிரால முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போ வந்து ashwin இடத்த பிடிக்க போகிறது யார் அப்படின்னு பார்க்குறப்ப வாஷிங்டன் சுந்தர் அப்படின்னு தான் எல்லாரும் வந்து நினைப்பாங்க. ஆனால் வந்து இந்த லிஸ்ட்டில் வாஷி இருக்காரு. வாஷியை தாண்டி இன்னொரு முக்கிய இளம் வீரருக்கு வந்து நம்ம பிசிசி வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வாஷிங்டன் சுந்தரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடி இருக்காரு. 354 ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. 22 விக்கெட்ஸையும் வந்து கைப்பற்றியிருக்காரு. பேட்டிங்கும் நல்லா ஆடக்கூடிய நல்ல 6 ஹிட்டிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு பிளேயரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங்டன் சுந்தரை தாண்டி குல்தீப் யாதவுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போதைக்கு வந்து நிதிஷ் ரெட்டி பேட்டிங் ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடுறாரு. அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டராக வந்து இருந்துட்டு இருக்காரு. ஓரளவுக்கு வந்து மீடியம் ஃபாஸ்ட் போடக்கூடிய ஆல்ரவுண்டராக வந்திருக்காரு. அப்போ வந்து ஒரு முழு நேர ஸ்பின்னர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குல்தீப் யாதவுக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா. இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு யங் பிளேயர் தனுஷ் கோட்டியான், இவருக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவருக்கு வயசு வந்து 26 ஆகுது. முதல் தர கிரிக்கெட் போட்டியில் இது வரைக்கும் 101 விக்கெட்ஸை இவர் வந்து கைப்பற்றியிருக்காரு. 2 செஞ்சுரி அடிச்சிருக்காரு, 13 ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, 1525 ரன்களை வந்து இவர் வந்து எடுத்திருக்காரு. அதனால வந்து அஸ்வினுக்கு மாற்றா இவர் தான் வந்து பெட்டராக வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங்டன் சுந்தரை விட இவருக்கு தான் வந்து அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களா. அதாவது வெளிநாடுகளில் வேணா வாஷி வந்து பயன்படுத்திக்கலாம், பட் உள்ளூர் போட்டி அப்படின்னு வரும்பொழுது, இந்தியாவில் நடக்கக்கூடிய தொடர் அப்படின்னு வரும்பொழுது இவர் வந்து இந்த கோட்டியானுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கலாம், இவர் வந்து டீமுக்குள்ள வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிசிசி வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.